உயிரிழந்த மருத்துவ கல்லூரி மாணவியினுடைய தந்தையை கூப்பிட்டு சொல்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் இழப்பீடு தர்றோம். அவர் அந்த இழப்பீடு வாங்குறதே மறுக்கிறார். எனக்கு இந்த இழப்பீடு தொகையெல்லாம் எனக்கு எதுக்கு, என்னுடைய மகள் இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு கொடூரத்தை அனுபவித்திருக்கிறாள் இல்லையா, அதுக்கு வந்து எனக்கு சரியான நியாயம் கிடைக்கணும், எனக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும் என்றுதான் பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்டவனுடைய நிலைமையிலிருந்து பார்க்கறது தான் சரியான சட்டமாக இருக்கும். பொதுவான மக்களுடைய எண்ண ஓட்டம் அதுவாகத்தான் இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அன்றாடம் நாட்டில் நடக்கக்கூடிய செய்திகள் குறித்தும் அந்த செய்திகள் சம்பந்தமாக நாம் பெற வேண்டிய அந்த சிந்தனைகள் குறித்தும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி யாராலும் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மிக ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். கடந்த வாரத்தில் மேற்கு வங்கம் மாநிலத்தைச் சேர்ந்த கொல்கத்தா என்ற பகுதியிலே 31 வயதான பெண் மருத்துவர், மருத்துவ கல்லூரியில் வந்து பெண் மருத்துவராகவும் இருக்கிறாரு, பயிற்சி மருத்துவராக இருக்கிறாரு, முதுகலை பட்டம் படிக்கக்கூடிய ஒரு மாணவியாகவும் இருக்கிறாரு. அந்த பெண்மணி வந்து மிக கொடூரமான முறையில் வந்து பாலியல் பலாத்காரம் செய்து மிக கொடூரமான முறையிலே வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். சடலமாக வந்து கண்டெடுக்கிறாங்க அந்த பெண்மணியை. இது நடந்ததை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து இந்த உடல் கிடைக்கப்பட்டது வந்து ஏதோ ஒரு காட்டிலேயோ அல்லது மலையிலேயோ மக்கள் வாழாத ஒரு பகுதியிலிருந்து சடலமாக வந்து கண்டெடுக்கிறாங்களா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து அது மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. இந்த பெண்மணி சடலமாக வந்து கண்டெடுக்கப்படுறது எங்கே அப்படின்னு சொன்னால், அவர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த மருத்துவமனையினுடைய கருத்தரங்கம் நடக்கக்கூடிய அந்த அறையிலிருந்து சடலமாக வந்து கண்டெடுக்கப்படுகின்றார்கள். ரொம்ப ஒரு மிக கொடூரமான முறையில் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அந்த பெண்மணி வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் வந்து அந்த மருத்துவமனையில் பணிபுரிந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னார்வலராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராய் என்பவனை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செய்து சிறையில் அடைத்த பிறகு இப்போது இருக்கக்கூடிய நிலவரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த பெண்மணி வந்து அன்றைய தினம் அந்த மருத்துவமனையில் வந்து அதிகமான வேலையில் இருந்த காரணத்தினால வந்து நள்ளிரவு வரைக்கும் வந்து வேலையை முடித்துவிட்டு உறங்க செல்வதற்காக வேண்டி அந்த கவுன்சிலிங் ஹாலில் போய் படுத்திருக்கிறாங்க. ஓய்வுக்காக போன இடத்துல வந்து இந்த பெண்மணி இவ்வளவு கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்ததை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி உறங்குறதுக்காக போகக்கூடிய இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி வந்து சடலமாக கண்டெடுக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 8 நாட்களுக்கும் அதிகமாக அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மற்ற பயிற்சி மருத்துவர்கள் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் போராட்டங்களில் வந்து ஈடுபடுறாங்க. ஒரு கட்டத்திற்கு பிறகு இந்திய மருத்துவர்கள் சங்கம் போராட்டத்திற்கு அந்த அழைப்பு கொடுத்ததன் பேரில் நாடு முழுவதும் வந்து மருத்துவர்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கு அந்த சம்பவத்தினுடைய உண்மை தன்மை வந்து தெரியணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபடுறத பார்க்குறோம். என்ன காரணம், எல்லாரும் போராடுறதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த மாணவியினுடைய உடலை வந்து உடற்கூறாய்வு செய்து பார்க்கும்போது அந்த உடலில் கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உயிரணுக்களுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகமான அளவில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 150 கிராமுக்கும் அதிகமாக இருக்குது அப்படின்ற அடிப்படையில் வந்து இது அந்த ஒருத்தர் செஞ்ச செயல் கிடையாது. இது வந்து பல பேர் சேர்ந்து வந்து அந்த பெண்ணை வந்து ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் வந்து செய்து மிக கொடூரமான முறையில் வந்து அந்த விஷயத்தை செய்து கொலை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை வந்து மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய அந்த உடல் கூறு ஆய்வு முடிவுகளில் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணினுடைய உடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கழுத்தில் வந்து நல்ல பலமாக கடித்த காயங்கள், கழுத்து எலும்புகள் வந்து உடைக்கப்பட்டு அவங்களுடைய உடலில் மற்ற பாகங்கள் எல்லாமே வந்து அதிகமான காயங்கள், அவங்களுடைய அந்தரங்க உறுப்புகள் முதற்கொண்டு சிதைக்கப்பட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிருகத்தை விட ஒரு கொடூரமான முறையில் வந்து கையாண்டு இன்றைக்கு அந்த பெண்மணி வந்து அதிகமான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து இன்றைக்கு வந்து வெளியில் வருது. இதற்கு பிறகு இந்த மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்ற பெண் மருத்துவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் வந்து வேகமாக வந்து மருத்துவமனைக்கு வரணும்னு நாங்கள் நினைப்போம். வெளியில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையினால விரைவாக நாங்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்துடணும், பாதுகாப்பு தேடி நாங்கள் வந்துடணும் என்று தான் இவ்வளவு நாட்களாக நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு எங்களுக்கு வந்து இந்த மருத்துவமனையில் இருக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே நாங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதா நினச்சிட்டு இருந்தோமோ அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறதுக்கே வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது என்று அங்கே இருக்கக்கூடிய மற்ற பெண் மாணவிகள் இருக்கிறாங்களோ அவங்களும் வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு பார்க்குறோம். இன்றைக்கு இந்த அளவுக்கு மிக கொடூரமான முறையில் அந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இது ஒரு புறம் இருக்குது. பல கட்டங்களாக போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அதற்கான வழக்கு விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்குது. உத்தரகாண்ட் என்ற பகுதியில் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்குது. என்னன்னு சொன்னால் கடந்த ஜூலை 31ஆம் தேதி வந்து அங்கேயும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெண் செவிலியராக இருக்கிறாங்க, நர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் செவிலியர் வந்து இரவு நேரத்தில் வந்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் 31ஆம் தேதி காணாமல் போயிடுறாங்க. அப்போ அதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த பெண்மணியை தேடக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்கள் கழித்து இதே வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி அளவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்க வீட்டிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வந்து சடலமாக வந்து கண்டெடுக்கப்படுறாங்க. அந்த உடலையும் எடுத்து மருத்துவ ஆய்வு செய்து பார்க்கும்போது அந்த பெண்மணியும் ரொம்ப கொடூரமான முறையில் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு தர்மேந்திரா என்ற ஒரு நபரும் அதில் வந்து கைது செய்யப்படுறார். இந்த பெண்மணிக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 11 வயது மதிக்கத்தக்க ஒரு மகள் இருக்கிறாங்க. கணவனை பிரிந்து ரொம்ப சிரமப்பட்டு இன்றைக்கு அந்த மகளை வளர்க்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த 11 வயது மகள் வந்து அனாதையாக்கப்பட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகி கொண்டே போகிறத நம்ம பார்க்குறோம். என்னதான் சட்டங்கள் வந்து அதிகமாக வந்து கடுமையாக்கப்பட்டாலும் கூட ஆனால் குற்றங்கள் குறைந்திருக்கிறதான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அளவீட்டின் அடிப்படையில் வந்து புள்ளி விவரங்கள் ரீதியாக நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் மட்டும் ஒவ்வொரு 16 நிமிடங்களுக்கும் ஒரு சம்பவம் இது மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வந்து ஒவ்வொரு 16 நிமிடத்திற்கும் ஒரு குற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி சட்டங்கள் வந்து இன்னும் நம்ம வந்து கடுமையாக்கப்பட்டாலும் கூட, ஆங்காங்கே இந்த மாதிரி நடக்கும்போது கைதுகள் செய்யப்பட்டாலும் கூட குற்றங்கள் குறைந்த பாடாக இல்லை என்பது வந்து மக்கள் அறியக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கடந்த 2012ஆம் ஆண்டு அந்த டெல்லி சம்பவம், நிர்பயா என்ற அந்த பெண்மணி ரொம்ப கொடூரமான முறையில் வந்து பேருந்தில் வச்சு இதே மாதிரி வந்து துன்பத்துக்குள்ளாக்கப்பட்டாங்க. அதில் கைது செய்தவர்களுக்கு இன்றைக்கு கடுமையான தண்டனை வந்து கிடைச்சிருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அது இல்லாத ஒரு சூழ்நிலை தான். ஒருத்தர் வந்து ஒரு 17 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு, சட்டத்தின் அடிப்படையில் வந்து ஒரு சிறுவர் என்று சொல்லி அவருக்கு வந்து தையல் மிஷின் கொடுத்து ஊக்குவிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு இந்த சட்டங்களுடைய லட்சணங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் எப்படி அப்புறம் குற்றங்கள் குறையும்? அந்த சமயமாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது அப்படி சொன்னால், இந்த மாதிரியான விஷயங்களை, இது மாதிரியான சம்பவங்களை வந்து குற்றங்களை குறைக்கணும்னு சொன்னால் அதற்கு அரபு நாட்டினுடைய சட்டம் தான் சரியாக இருக்கும் என்று அந்த நேரத்தில் வந்து சொல்கிறத பார்க்குறோம். சம்பவங்கள் நடக்கும்போது அது மக்களால் வந்து ஒரு பெருசாக வந்து பேசப்படுது. கொஞ்ச நாட்கள் கழிந்த பிறகு அது அப்படியே மக்கள் மறந்து போகக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்துட்டு இருக்குது. பொதுவாக நாம் வந்து சிந்தித்து பார்க்கும்போது இது மாதிரியான குற்றங்கள் வந்து அறவே இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான முறைக்கு வந்து கடுமையாக்கப்படணும். எந்த அளவுக்கு அப்படி சொன்னால், இன்றைக்கு இந்த அரபு நாட்டு சட்டம் என்று மக்கள் சொல்லக்கூடிய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சட்டத்தை தான் வந்து அரபு நாட்டு சட்டம் என்று சொல்கின்றார்கள். அரபு நாட்டு சட்டம்னா அது அரேபியர்கள் உருவாக்கிய சட்டம் கிடையாது, இஸ்லாத்தினுடைய சட்டம். எல்லா மனிதர்களையும் படைத்திருக்கக்கூடிய ஒரே இறைவனாக இருக்கக்கூடியவன் அந்த மனிதனுடைய நடத்தை ஒழுங்காக இருக்கணும். அவன் வந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் குற்றங்கள் இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி வழங்கப்பட்ட சட்டங்கள் தான் இஸ்லாமிய சட்டங்கள். அதில் வந்து என்ன சொல்லுது, திருடுனான்னு சொன்னால் மக்கள் மத்தியில் வச்சு அவனுடைய கரத்தை துண்டிக்கணும். ஒரு இது மாதிரியான வந்து கொலை சம்பவங்கள், இது மாதிரியான பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள், விபச்சாரத்தில் ஈடுபடுறான் அப்படின்னு சொன்னால், கற்பழிப்பு சம்பவங்கள் ஈடுபடுறான்னு சொன்னால் மக்கள் மத்தியில் அவனை வந்து உயிரை வந்து எடுக்கணும் அப்படி என்று சொல்லக்கூடிய சட்டம் இருக்குதா இல்லையா? மற்றவர்கள் பார்க்கிற மாதிரி இது மாதிரி நம்ம தண்டனை நிறைவேற்றும் போது தான் அடுத்தவனுக்கு ஒரு பயம் வரும். இது மாதிரி நம்ம வந்து நாளைக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இதே மாதிரியான ஒரு தண்டனைக்கு தான் நம்ம உள்ளாக்கப்படுவோம் அப்படின்ற பார்க்கிறவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும் போது அவன் வந்து என்ன பண்ணுவான்னு சொன்னால் இது மாதிரி தவறை வந்து செய்யாதவனாக தன்னை விலக்கிக் கொள்வான். அப்போ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சட்டங்கள் தான் இது மாதிரியான சம்பவங்களுக்கு வந்து முழுமையாக ஒரு தீர்வாக இருக்குமே தவிர, ஒரு கண் துடைப்பிற்காக வந்து சிலரை வந்து கைது செஞ்சு அவர்களை வந்து சிறையில் போடுவது என்பது நாளுக்கு நாள் இன்னும் இதே மாதிரியான சம்பவங்கள், இது இன்னும் இதை விட ஒரு கொடுமையான சம்பவங்கள் நடப்பதற்கு தான் வழிவகுக்கும் என்பதையும் படித்திருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் கல்வியாளர்களாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணத்தில் இன்றைக்கு நம் நாட்டினுடைய நிலைமை இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த சம்பவத்தில் கூட அரசின் மூலமாக சொல்றாங்க, அந்த உயிரிழந்த மருத்துவ கல்லூரி மாணவியினுடைய தந்தையை கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு நாங்கள் இழப்பீடு தர்றோம் என்று சொல்லும்போது அவர் அந்த இழப்பீடு வாங்குறதே மறுக்கிறார். எனக்கு இந்த இழப்பீடு தொகையெல்லாம் எனக்கு எதுக்கு, என்னுடைய மகள் இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு கொடூரத்தை அனுபவித்திருக்கிறாள் இல்லையா, அதுக்கு வந்து எனக்கு சரியான நியாயம் கிடைக்கணும், எனக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும் என்றுதான் பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவனுடைய நிலைமையிலிருந்து பார்க்கறது தான் சரியான சட்டமாக இருக்கும். மக்களினுடைய பொதுவான மக்களுடைய எண்ண ஓட்டம் அதுவாகத்தான் இருக்கின்றது. இது மாதிரியான சம்பவங்கள் இன்னும் அதிகமாகாமல் வரவே இல்லாமல் குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்போ நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் வைத்து கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள், யார் வந்து தவறு செஞ்சாங்களோ அதை முறையாக, அது எவ்வளவு பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் முறையாக ஆய்வு செய்து நல்ல ஒரு விசாரணையாக அமைந்து அவர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு மிக மிக கடுமையான தண்டனையாக இருக்கக்கூடிய தூக்கு தண்டனையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். யார் எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரி, அவ்வாறு நிறைவேற்றும் போதுதான் இது மாதிரியான சம்பவங்கள் குறையும் என்பதையும் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. அப்போது நல்ல ஒரு வளமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், குற்றங்கள் அறவே இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நம் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த குற்றவியல் சட்டங்களை பொதுமக்கள் விரும்புகின்ற மாதிரி நல்ல ஒரு கடுமையான சட்டங்களாக மாற்ற வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.